அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து அடுத்த புரட்டாசி பட்டத்தில் அந்த நேரத்தில் ஒரு சில பேர் நெல் போடுவோம். நெல் போடுறதுக்கு முந்தைய காலத்தில் நம்ம ஏதாவது ஒரு பயிர் பண்ணணும்னு ஆசையாக இருக்கும். நிலத்தை சும்மா போடாமல் ஒரு பயிர் பண்ணணும். ஒன்று அப் ஒன்று அப்படி இருக்கலாம். அல்லது மேட்டு நிலத்தில் நான் நெல் போடலைங்க, ஆனால் என் நிலம் வந்து ஏதோ ஒரு பயிர் பண்ணுறதுக்கான நிலம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இப்போ பயிர் பண்ண வேண்டிய ரொம்ப முக்கியமான பயிர் வந்து கடலைங்க. இந்த நிலக்கடலையில் வந்து கிர்னார் அஞ்சுன்னு சொல்லி ஒரு ரகம் இருக்குங்க. விஆர்ஐ பத்து அப்படின்னு ஒரு ரகம் இருக்குது. அப்புறம் இது ரெண்டும் ரொம்ப நல்லா இருக்குது, சரிங்களா? இந்த ரகத்தையே நம்ம கையில் வச்சுக்கலாம். இது இல்லாமல் தரணின்னு ஒரு ரகம் இருக்குங்க. எதாக இருந்தாலும் தரமான விதை நெல் வா விதை கடலை வாங்கிக்கலாம், சரியா? நான் பார்க்க அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னவா நான் பார்க்குறேன்னா, இந்த கடலையை போடுறதுக்கு முன்னாடி தயவுசெய்து தரம் பிரிக்கணுங்க. வாங்கிட்டு வந்து அப்படியே அரை விதையை எடுத்தோம்னா அப்படியே விதைச்சிடுறீங்க. அப்படி பண்ணக்கூடாது. தயவுசெய்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து அதில் எதெல்லாம் கருப்பு காய், சூம்புன காய், வெள்ளைக்காய் இதெல்லாம் தனியாக எடுத்துட்டு, இதெல்லாம் பார்க்க எனக்கு நோய் வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னா தனியாக பிரிச்சிடணும். ஒரு ஏக்கருக்கு பதிலாக முக்கால் ஏக்கர் போட்டால் கூட நல்லதுங்க. ஆனால் கொஞ்சம் கரெக்டாக செஞ்சிட்டோம்னா, நீங்கள் என்ன தெரியுமா சொல்கிறீங்க, ஒரு இருபத்தஞ்சி நாள் ஆனதுக்கப்புறம் சார் வேர்க்கரையான் வந்துருச்சு சார், அங்கங்கே செடி சாகுது, இந்த ஒரு வார்த்தை சொல்கிறோமா? இதெல்லாம் எங்கேருந்து வரும்னா இந்த சொ இந்த சொத்த கடலையிலேருந்து வரும். அதை பண்ணக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, களை எடுக்கிறது கரெக்டாக எடுக்கணுங்க. மூணாவது, நாற்பத்தஞ்சாவது நாள் எடுக்க வேண்டிய களையோட கண்டிப்பாக எழுபத்தஞ்சு கிலோலேருந்து நூறு கிலோ ஜிப்சம் வச்சு மண் அணைக்கணும். இதில் மாற்றமே இருக்கக்கூடாது. ஒரு எட்டு கிலோ எட்டு கிலோ நுண்ணூட்ட கலவை அப்படின்னு கேட்டு வாங்கணும். அதில் அஞ்சு கிலோவை இந்த ஜிப்சம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது கூடயே கலந்து பெரட்டி கலந்து மண் அணைக்கிறப்ப வச்சிடணும் நாற்பத்தஞ்சாவது நாள். இந்த அறுபதாவது நாள், எழுபத்தஞ்சாவது நாள், தொண்ணூறாவது நாள், அறுபது எழுபத்தஞ்சு தொண்ணூறு, அறுபது எழுபத்தஞ்சு தொண்ணூறு, மூணு நாளும் மிச்சம் இருக்க மொ மொத்தம் எட்டு பாக்கெட் சொன்னேன்னா அஞ்சு பாக்கெட் இங்கே போட்டீங்க, மிச்சம் மூணு பாக்கெட் இருக்குல்ல, இந்த மூணையும் அந்த நாட்களில் நூறு லிட்டர் தண்ணியில் ரெண்டு லிட்டரு பஞ்சகாவியா அல்லது மீன் அமிலம், அது கூட இது ஒரு லிட்டருக்கு ஒரு கிலோ கலந்துட்டு நுண்ணூட்ட கலவை கலந்து தெளிச்சிடணும். பச்சைக்காய் வந்து குறைஞ்சபட்சம் ஆயிரம் கிலோவும் அதிகபட்சம் ஆயிரத்தி எண்ணூறு, ஒரு சில நேரம் ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோ எடுக்கணும்னா இதுதான் வழிமுறை. எதை பொறுத்தது? இது பொதுவான வழிமுறை. இதே நேரத்தில் இது கூட வந்து நான் மிகச்சிறந்த விளைச்சல் எடுக்கிறதுக்காக நம்ம என்ன செய்யலாம்னா, ஆரம்ப காலத்திலேருந்து ஒவ்வொரு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை நம்ம தரைவழியில் முறையான சத்துக்களை மண் வழியாக கொடுக்குறதும், மாதம் ஒரு முறை ட்ரைகோடர்மா விரிடி அந்த ம பயிர்களுக்கு கொடுக்குறதையும் நம்ம கணக்கில் வச்சுக்கணும். இந்த ஆந்திர வகை கடலையை மட்டும் போடுறீங்கன்னா, ஆந்திர வகை கடலை என்னது, கிர்னார் அஞ்சு, கதரி வகை கடலையை, இந்த ரெண்டு கடலை நீங்கள் போடுறப்ப கண்டிப்பாக தொண்ணூறாவது நாளுக்கு அப்புறம் நீங்கள் பொதுவாக என்ன செய்வீங்கன்னா தொண்ணூறாவது நாளோட எல்லாம் கொடுக்குற நிறுத்திடுவீங்கள, அது பண்ணக்கூடாது. அந்த பயிர் வந்து நூற்றி இருபது நாள் நூற்றி இருபத்தஞ்சு நாள் பயிர், அதுக்கப்புறமே அதுக்கு வேணுங்கிற சத்துக்களை தரையிலையும் கொடுக்கணும், தெளிக்கவும் செய்யணும். தெரியுதுங்களா? இதான் சூட்சுமம், தெரிஞ்சுக்கங்க. கடலையில் ஆந்திர வகை கடலையில் ரெண்டாயிரத்தி நானூறு கிலோ எடுக்கணும். அந்த கதிரி பதினெட்டு பன்னெண்டில் அல்லது கிர்னார் அஞ்சில் பண்ணணும்னா தொண்ணூறாவது நாளோட நிறுத்தாமல் நூற்றி அஞ்சாவது நாள் நூற்றி பதினஞ்சாவது நாள் அப்போவும் அதுக்கு வேணுங்கிற சத்துக்களை கூட தரணும். இல்லைன்னா பிடுங்கி பார்த்துட்டு என்ன சொல்லுவீங்க, பாதி கடலை முத்தி இருக்குது சார், பாதி கடலை பிஞ்சா இருக்குது. கொஞ்சம் தயவு செய்து அப்பவும் நம்ம கொடுக்கணுங்கிறத வச்சுக்கணும். பொதுவாகவே என்னென்னா ஆயிரம் கிலோ பச்சை கடலை கிடைக்கிற இடத்துல ரெண்டாயிரம் கிலோ கிடைக்குதுன்னு வைங்களேன், ரெண்டாக கிடைக்குதா? அப்போ நம்ம சத்து ரெண்டாக கொடுக்கணும்ல, சத்து கம்மியாக கொடுத்துட்டு ரெண்டாக கிடைக்கும்னு எதிர்பார்க்கக்கூடாதுல்ல. இதை மட்டும் மனசில் வச்சுட்டு அதுக்கு வேணுங்கிறத கொடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக டபுளாக லாபம் கிடைக்கும். நீங்கள் எது கடலையை பொறுத்தவரை நம்ம எம்புட்டு கொடுக்குறோமோ அவ்வளோ லாபம் கிடைக்கும். நம்ம கம்மியாக கொடுத்தோம்னா கம்மியாக கிடைக்கும். இதனால் ரொம்ப கவனமாக வச்சுக்கணும். இந்த தமிழ்நாடுல எங்கே வேணாலும் செய்யலாம், அந்த அந்த விவசாயம் எங்கே வேணாலும் செய்யலாம். தயவுசெய்து ஊடு பயிராக பண்ணுங்க, எல்லா இடத்துலையும் பண்ணுங்க. உங்களுக்கு அதுக்கு வேணுங்கிற வழிமுறை சொல்லுங்கள், எளிமையான வழிமுறை சொல்லித்தரோம். ஆனால் செய்யணும். அதிகமான பணம் போகுது, சரிங்களா? கொஞ்சம் செஞ்சு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம்.